புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
andipatti சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் இங்கே குழுமியாச்சு. இந்த பூமியை அதிர்கின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம். உங்களுடைய ஆரவாரம் எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் andipatti சட்டமன்ற தொகுதி அதிமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த andipatti சட்டமன்ற தொகுதிக்கு வரலாறு இருக்குது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நின்று வெற்றி பெற்ற தொகுதி. அவர் முதலமைச்சராக வருவதற்கு இந்த மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி. அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று முதலமைச்சரானாங்க. தமிழக வரலாற்றிலேயே இரண்டு தெய்வங்கள், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா. அந்த இரண்டு தலைவர்களும் இந்த andipatti சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற செய்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரிய நிலையேற்றிய தொகுதி இந்த தொகுதி. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை, எக்கு கோட்டை. அந்த இருவரும் தலைவர்கள் இருந்த காலகட்டத்திலே இந்த andipatti சட்டமன்ற தொகுதி தேனி மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்த அதனால் இந்த பகுதி மக்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கிறார் என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டுகிறேன். இன்னைக்கு வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில பல கட்சிகள் கூட்டணி வைத்திருந்தாலும் அதன் மூலமாக வெற்றி பெற்று விடுவோம் என்று இன்றைக்கு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. இப்பொழுது லைவ்ல பார்த்துக்கிட்டு இருப்பீங்க வெளிநாட்டிலிருந்து. இன்றைக்கு andipatti யில இருக்கிற மக்கள் வெள்ளம் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு இந்த andipatti சட்டமன்ற தொகுதிக்கின்ற மக்களுடைய வெள்ளமே சாட்சி.
puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.